Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஆடி வெள்ளி எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே ரொம்பவே சூப்பராக திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பச்சரிசி makolam போடும்போது பார்த்திங்கன்னா பூஜாரிலும் சரி வெளியிலும் ரொம்பவே நல்லது. அதனால் நான் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவை அரைச்சி உருண்டையாக பிடிச்சி காய வச்சு எடுத்து வச்சுருவேன். எப்போல்லாம் நம்மளுக்கு பூஜை ரூமில் கோலம் போடுறோமோ அப்போல்லாம் நான் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி ரொம்பவே ஸ்பெஷலுன்றதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சளும் கலந்து மஞ்சள் கலரில் போட்டுடலாம் மங்களகரமாக அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா பார்க்கவே எல்லோ கலர் பெயிண்ட் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா நிறைவாக இருந்தது. கற்பூரமே ஏற்றியாச்சு. பார்த்திங்கன்னா தசாங்கம் ஊதுவத்தி வாங்கி வச்சுருந்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்மளோட பூஜைக்கு வந்து ரொம்பவே நல்லதுன்றதுனால இதையும் வாங்கி வச்சு ஏற்றியாச்சு. இதோட வாசனை சூப்பராக இருக்குது. தீப தூப ஆராதனையோடு இந்த ஃப்ரைடே பார்த்திங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு மனநிறைவோடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.